உங்களுக்கு இந்த சவுத் கொரியா அப்படின்னு சொன்னாலே முதல்ல மைண்டுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
Korean set, Korean.
அப்படி இந்த சவுத் கொரியன் பீப்புள்ஸ் யூஸ் பண்ற வித்தியாசமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவது இருக்கிற அந்த வித்தியாசமான விஞ்ஞான கண்டுபிடிப்பு என்னதுன்னா ஆட்டோமேட்டிக் டிடெக்டிங் கார்பேஜ். அதாவது நம்ம ஊர்லலாம் இந்த குப்பை தொட்டியை சரியா குப்பை தொட்டில போடுவாங்களா கேட்டா கண்டிப்பா கிடையாது. அப்படியும் போட்டாலும் அது மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு கரெக்டா போட மாட்டாங்க. சும்மா கண்டமேனி கடாசி விட்டு போயிருவாங்க. ஆனா சவுத் கொரியால பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா பீப்புள்ஸும் தான் யூஸ் பண்ண குப்பையை ப்ராப்பரா அந்த ஏஏ டஸ்ட்பின் மேல தூக்கி போட, அதுவும் தானாவே மக்கும் குப்பை எது மக்காத குப்பை எதுன்னு பிரிச்சு பார்த்து அனலைஸ் பண்ணி அதை கார்பேஜ்குள்ள போடுறதா இந்த குப்பை தொட்டியோட வேலை. இது எந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்குன்னா துப்புரவு பணியாளருக்கு எது மக்கும் குப்பை எது மக்காத குப்பைன்னு சொல்லி பிரிச்சு கொண்டு போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குன்னு சொல்லி சவுத் கொரியன் பீப்பிள் சொல்றாங்க. நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த வித்தியாசமான கண்டுபிடிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சவுத் கொரியா ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல சவுத் கொரியாவோட பிளாக் கமெண்ட் பண்ணுங்க. அது கூடயே உங்களுக்கு BTS ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல BTS army subscribe கூடவே பர்பிள் கலர் காட்டி கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த சவுத் கொரியாவோட வித்தியாசமான கண்டுபிடிப்பு என்னதுன்னா வேஸ்ட் குக்கிங் ஆயில் சாலிடைஃபர். அதாவது நம்ம ஊர்ல மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ண பொரிச்ச எண்ணெயை திரும்ப திரும்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே தூக்கி கீழே ஊத்த மாட்டாங்க. மாறா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சமையல் எண்ணெயில ஒரு சீக்ரெட் பவுடர் போடுறாங்க. அந்த சீக்ரெட் பவுடர் பேர் தான் வேஸ்ட் குக்கிங் ஆயில் சாலிடைஃபர். இது என்ன பண்ணுதுன்னா அந்த சூடான எண்ணெய் கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகி அப்படியே ஒரு ஜெல்லி மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருது. அதுக்கப்புறம் அதை தூக்கி குப்பையில போட்டுறாங்க. இதனால என்ன நடக்கும்னா நம்ம பைப்புல எந்த ஒரு எண்ணெய் படிவும் சிக்காது. அது மட்டும் இல்லாம இந்த ஆயில் எல்லாமே அப்படியே திருப்பி மறுசுழற்சி பண்ணுவாங்க. மறுசுழற்சி பண்ணி திரும்ப சாப்பாட்டு ஆயில் செய்வாங்க நினைக்காதீங்க. இது மூலமா மிஷினுக்கு ஊத்துற இன்ஜின் ஆயில், கிரீஸ் முதற்கொண்டு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வாங்க. ஆனா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. நம்ம ஊருக்கு வர இந்த குருட் ஆயில் எல்லாமே இதுல இருந்தா வந்திருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட். இப்படி அது வந்துருச்சுன்னா எந்த பஜ்ஜிக்குள்ள எந்த எண்ணெய் இருக்கு யாருக்கு தெரியும்?